Ukraine யுத்தத்துக்கு நம்ம ஆயுதங்களையும் டாலரையும் பம்ப் பண்ற மாதிரி ஒரு முட்டாள்தனமான செயல் வரலாற்றுல எங்கேயும் நம்ம செஞ்சதே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் ட்ரம்ப். இல்ல இல்லை கனவு கூட கண்டதில்லை எஜமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் ட்ரம்ப்போட டீமு. இப்பேற்பட்ட ஆட்கள்கிட்ட ஜெலன்ஸ்கி உரசிட்டு வந்தா சும்மா இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் அப்பவும் சொன்னாங்க, இங்க இருக்கும்போதே கையெழுத்து போட்டுரு அப்படின்னு. அதுவும் கையெழுத்து போடுற மாதிரி சிக்னலே கொடுக்கல. இப்ப உக்ரைனுக்கு போகக்கூடிய எல்லா சப்ளையும் டிஸ்கனெக்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாரு. நிறுத்தி வை இப்போதைக்கு அப்படின்னு இருக்காரு. இதுல மெடிசன் முதற்கொண்டு ஒன்னு இங்க இருந்து அங்க பம்ப் ஆக வேணாம், அப்படி பம்ப் ஆகி தான் நமக்கு புண்ணியம் வந்து சேரணும்னு எதுவும் இருக்கு? நமக்கு புண்ணியம் தேடுறதுக்கு வழியே இல்லையே, நம்ம எந்த காலத்துல அப்படிலாம் யோசிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லா சப்போர்ட்டையுமே நிறுத்துறார்கள். ஆயுதங்கள் மட்டும் கிடையாது, மருந்து பொருட்கள் முதற்கொண்டு நிறுத்துறார்கள். இப்படியே தடைகள் போட்டு உக்ரைனை உடைக்கக்கூடிய சூழ்நிலையில அமெரிக்கா இல்லை. ஜெலன்ஸ்கியை சப்புன்னு ஒன்றை விட்டு தூக்கிட்டு வந்துடுவாங்க. நாங்கள் கொடுத்த பணத்தை திருடிவிட்டான், என்ன இப்போ கைது பண்ணி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சிம்பிளாக முடிச்சுட்டு போயிடுவார்கள். ஆனால் உக்ரைனுக்கு இப்போதைக்கு ஒரு அதிர்ச்சி தான். காரணம் என்ன அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக இப்போ அவர்களோட இராணுவ உதவிகள் நின்றுருக்கு. அது மட்டும் கிடையாது, முக்கியமான மருந்து பொருட்களும் நின்றதாக பெரிய அளவு தகவல்கள் வருது. ட்ரம்ப் நிறுத்தி வச்சிருக்காரு. அஃபீஷியலாக அவர் சொல்லணும்லாம் தேவையில்லை, ஸ்டாப் அப்படின்ட்டு எப்போ வேணாலும் ஸ்டார்ட்ன்றுவார். எல்லாத்தையும் அவர் வெள்ளை மாளிகையில் உட்கார்ந்தே டைரக்ஷனை காட்டலாம். அதை நொடிக்கு நொடி காட்டுற ஆளு அவர். காட்டிட்டார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஏன்பா இவ்வளவு காரசாரமா வச்சு செஞ்சாரு அப்படின்னு ஒரு கேள்வி எல்லார் மனசுலையும் வரும். அப்படி வச்சு செய்யக்கூடிய ஆள் தானே, சொன்னது கேட்கல அப்படின்னா ஒட்டுமொத்த கேமரா முன்னாடியே வச்சு சொல்லக்கூடிய ஆள் தான், செய்யக்கூடிய ஆள் தான். நேரடியா இதுவரையும் அங்க போன பெரும் தலைவர்கள் எல்லாரும் போனப்பையும் ஏதோ ஒரு விவகாரத்தை அவரோ இல்லை அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் கூட்டமோ உரசி விட்டு தான் பார்த்தார்கள். ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு மாதிரி வெடிச்சிச்சு. ஆனா எல்லாரும் ஒரு பெரும் தலைவர்கள் அப்படிங்கிறனால ரொம்ப சுலபமா ஹேண்டில் பண்ணி கிளம்பி போயிட்டார்கள். அவர்கள் அவர்கள் மைலேஜை உருவி எடுத்துட்டு போயிட்டார்கள். யாருமே அந்த மைலேஜை இழந்து தொலைக்கல. ஆனா ஜெலன்ஸ்கிக்கு அது கிடையாது. இவர் ஒரு பக்கா அரசியல்வாதி கிடையாது அப்படிங்கிறது இப்ப நிரூபணம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஹீட்டான சர்க்கம்டன்ஸை பயப்புள்ள ஏதோ ஒரு டிபேட் ஷோ மாதிரி மாத்தி விட்டார். ட்ரம்ப் டீமும் அதைத்தான் விரும்பி இருக்கு, அதைத்தான் செஞ்சிருக்கு. சரி, ஏன் தான் செஞ்சார்கள்? ஒவ்வொரு தியரியா இனிமே கிளம்பி வரும். அதுல முதல் தியரியா அமெரிக்க ஏஜென்சிகள் பிரேக் பண்றது என்ன அப்படின்னா, ட்ரம்ப் நேரடியாவே சொல்லியிருக்காரு, இங்கே பாரு கோட் ஷூட் போட்டு வா, இந்த மாதிரி இந்த மிலிட்ரி மாதிரி ஒரு சுத்திக்கிட்டு இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் நோ அப்படின்னு. நமக்கு தெரிஞ்சு இது மிலிட்ரி ட்ரெஸ்ஸும் கிடையாது, அங்கே ஏதோ படைப்பிரிவுல இப்படி திரிவாங்களோ என்னமோ, இந்த ட்ரெஸ் நோ அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கார்கள். அடுத்த கட்டம் அப்படிங்கிறது அங்கே உள்ள ஏஜென்சிகள் இந்த என்டையர் பிளானை டெவலப் பண்ணக்கூடிய ஆட்கள் இருப்பார்கள். அவர்கள் ஜெலன்ஸ்கியோட டீம்கிட்டையும் சொல்லியிருக்காங்க, டீம் ஜெலன்ஸ்கிக்கும் கன்வே பண்ணியிருக்கு.
அதுக்கடுத்து ப்ரோக்ராமை ஷெட்யூல் பண்ணக்கூடிய முக்கிய அதிகாரி ஜெலன்ஸ்கிக்கும் சொல்லியிருக்காரு, என்ன கோட் ஷூட்ல வாடா அப்படின்னு. செஞ்சு தொலைச்சிருக்கலாம், செய்யலை. ட்ரம்ப் வரவேற்கும் போதே கிண்டல் அடிச்சிட்டாரு. அந்த ஃபுட்டேஜையும் தூக்கி போடுறார்கள். இது போக அதே ரூம்லயே ப்ரெஸ்ஸும் கேட்குது, ஏன்ப்பா நீ கோட் ஷூட் போட்டு வரல அப்படின்னு. இதை ஒரு பிரச்சனையாவே ஃபர்ஸ்ட்ல இருந்தே இவர்கள் கிளப்புறார்கள். எப்ப ட்ரம்ப் பதவி ஏற்கிறதுல இருந்து ஜெயிச்சு ஜெலன்ஸ்கி போய் பார்த்தப்பல இருந்து இந்த பிரச்சனை அப்படிங்கிறது அவ்வப்போது வருது. ஏன் இவருக்கு ஒரு கோட் ஷூட் வாங்க கூட வக்கு இல்லையா? வக்கே இல்லைன்னாலும் பரவாயில்ல, நம்ம தான் இவ்வளோ காசு கொடுக்குறோம்ல, அதில் ஒன்று வாங்கி தொலைய வேண்டியது தானே அப்படின்னு அப்பவே எல்லாருமே பேசினார்கள். இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்களும் பெருசாயிருச்சு, வச்சு செஞ்சுட்டாரு மனுஷன் அப்படின்னு சொல்லி இப்போ அமெரிக்க ஏஜென்சிகளே பிரேக் பண்றார்கள். இருக்கோ இல்லையோ இதுவும் ஒரு பார்ட்டா வந்துடும் கட்டாயம். இதுல இருந்து என்ன தெரியுது, உக்ரைன் மானம் கொஞ்சம் நஞ்சம் இருந்ததையும் ஜெலன்ஸ்கி பறக்க விட்டார் அப்படிங்கிறதா. இதுக்கு முழு பொறுப்பு யாரு அப்படின்னு கேட்டோம்னா உக்ரைன் மக்கள் தான். எங்கிட்டோ வெளியில இருந்து வந்துச்சு, இந்த ஜோக்கரை தூக்கி ஹீரோவா உட்கார வைக்கிறார்கள். ஆமாமா இவர் தான் ஹீரோ அப்படின்னு இவர்கள் தேர்ந்தெடுத்ததோட விளைவு மூளை முடுக்கு இன்ச் பை இன்ச்சு உக்ரைனோட மானம் அப்படிங்கிறது பறந்துக்கிட்டே இருக்கு. இவர் இருக்கிற வரையும் உக்ரைனுக்கு இந்த மானம் மரியாதை எங்கேயும் கிடைக்கவே கிடைக்காதுங்கிறது உறுதியாகி போயிருச்சு. ரஷ்யா இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குது அப்படிங்கிறதா, ரஷ்யா இந்த சம்பவத்தை ஜெலன்ஸ்கி அசிங்கப்பட்டார், ஜெலன்ஸ்கியால உக்ரைன் அசிங்கப்பட்டுச்சு, அதெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டாங்க. இங்க பாரு எவ்வளவு பெரிய சைக்கோ பையங்கிறது ப்ரூவ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி அவர்கள் நீட்டா எந்த திசைக்கு கொண்டு போகணுமோ அந்த திசைக்கு கொண்டு போறார்கள். ஏன் அப்படின்னா ட்ரம்ப் ஒரு வார்த்தை சொல்லிட்டார், ஏ நீ உங்க மக்களோட உயிரை வச்சு சூதாட்டம் மாதிரிதான் இந்த போரை நடத்திக்கிட்டு இருக்க, அதுவும் பெருந்தப்பு, அதை காட்டிலும் ஒரு பெருந்தப்பு, நீ மூன்றாம் உலக யுத்தத்தை ஒரு சூதாட்டம் மாதிரி கொண்டு வர துடிக்கிற, நான் விடமாட்டேன் அப்படின்னு சொன்னதை ரஷ்யா லபக்குன்னு பிடிச்சிக்கிச்சு. பெரிய சகுனி பய, இந்த சகுனி பயலால மூன்றாம் உலக போர் வரது உறுதியாகுது பார்த்தீங்களா, அதையும் ஒரு சூது மாதிரியே விளையாடுறான் பார்த்தீங்களா அப்படின்னு அந்த திசைக்கு எடுத்துட்டு போறார்கள். உருப்படியான நாடு பக்காவா ரோட் மேப்ல ட்ரக்கை ஓட்ட ஆரம்பிச்சிருச்சு. முடிஞ்சா ஜோலி. இப்ப ஜெலன்ஸ்கிக்கு கொஞ்சம் நெஞ்சம் கிடைக்கக்கூடிய ஐரோப்பா சப்போர்ட்டுகளும் பேரளவுல, ஒன்றும் பர்ஃபார்மன்ஸ் அளவுல கிடையாது, பேப்பர் லெவல்ல கிடைக்கக்கூடிய சப்போர்ட்டும் இனி கிடைக்காது அப்படின்னு ஆகிப்போச்சு. முந்திலாம் நம்ம தான் சகுனி பைய சூதாடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஊர் உலகமே சொல்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. அமெரிக்காவுக்கு போய் பஞ்சாயம் முடிக்கும் அப்படின்னு பார்த்தா பஞ்சாயம் வெடிச்சிருச்சு. ஆனா அமெரிக்காவோ ரஷ்யாவோ இது பஞ்சாயம் வெடிக்கலாம் இல்லை, இந்த பயலை மொத்தமா ஜோலியை முடிச்சிட்டோம், இன்னும் ரெண்டு நாள் இப்படியே சுத்திக்கிட்டு இருந்தேன். உக்ரைனோட அதிபரை மாத்தியதாக அறிவிப்பு வரும். எப்படா மாறிச்சு, அந்த ஊரே சேர்ந்து மாத்திருச்சு அப்படின்னு அறிவிப்பு வரும். புது அதிபர் கையெழுத்து போட்டார் அப்படின்னு வரப்போது பாருன்னு சிம்பிளா கடந்து போறார்கள் ரஷ்யா டெலிகிராம் சேனல்கள். நன்றி, வணக்கம்.